அனைவருக்கும் வணக்கம். இருபத்தி ஒன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பன்னெண்டு மதியம் பன்னெண்டு மணிக்கான நீர் மருத்துவ வகுப்பினுடைய விளக்கம். தொடர்ந்து நீர் மருத்துவத்தில் இருக்கிறவங்க இது புரிந்து கொள்ள முடியும். இப்போ இருபத்தி அஞ்சாவது பாடத்தில் நம்ம சில செய்திகளை சொல்ல போகிறோம். ஏற்கனவே தொடர்ந்து பயிற்சியில் இருக்கு. உங்கள் சத்தம் வருதுங்க, அப்படியே நிறுத்துங்க. ஆ,
ம்.
உங்களுடைய சத்தம் வருது, அப்படியே கொஞ்சம் குறைச்சிக்கங்க. எப்பொருள் யார் யார் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காணுவது அறிவு. எப்பொருள் எத்தன்மையாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காணுவது அறிவு. இருபத்தி ஒன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மதியம் பன்னெண்டு மணிக்கான நீர் மருத்துவ வகுப்பு. இதில் நாம் தொடர்ந்து பாடங்களை ப- தத்துவ வகுப்புகளை நடத்தி கொண்டிருக்கிறோம். அதில் தத்துவ விளக்கங்கள், மனிதனை பற்றி புரிந்து கொள்வது. மனிதன் என்பவன் அதை முழுக்க முழுக்க அடிப்படையில் அணுவால் ஆனவன் என்று சொன்னாலும் கூட அதில் இருக்கிற பல்வேறு வகையான உண்மைகளை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த உடம்பை பற்றி முழுமையாக ஏன் த- அறிய முடியலன்னு கேட்டீங்கன்னா, அது அந்த அளவுக்கு நுணுக்கமானது. ஒரு அளவுக்கு தான் நாம் இதை பற்றி பேச முடியும். அவரவர்கள் தான் உணர்ந்து கொள்ள வேண்டும். அதனால வந்து ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் ஒரு தனி தத்துவம் இருக்கிறது. ஒரு பொதுவான ஒரு விஷயம் இவ்வளவுதான். சித்தர்கள் வந்து கண்டுபிடிச்சு சொன்னாங்கன்னா அது பலாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு சொன்னது. அதுல இருந்துட்டு எவ்வளவு மாறி இருக்கு நமக்கு தெரியாது. எவ்வளவோ மாற்றங்கள் உள்ள நடந்திருக்கலாம். சுற்றுச்சூழலுக்கு தகுந்த மாதிரி நம்ம உடம்பு மாறி இருக்கும். ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி ஒரு தத்துவம் சொல்லியிருக்கலாம், அது அந்த சூழலுக்கு மாறலாம் இருந்திருக்கலாம். இல்லை இன்னைக்கு வெவ்வேறு வகையில மாறி இருக்கலாம் நமக்கு. அதனால வந்து இன்னும் என்ன மாறுன்னு நமக்கு தெரியாது. ஆனால் இப்பொழுது நமக்கு தேவை வந்து இந்த இந்த பசியை, பசி என்கிறது உணர்வு, அந்த அடிப்படை உணர்வை அறவே அத்துப்போக வைக்கிறதா விஷயம். இன்னைக்கு கூட ஒருத்தர் செய்தி போட்டிருக்காரு, எனக்கு கொ- ஏதோ நீர் கட்டி இருக்குங்கிறார். ஏதோ அவரு நீர் கட்டி இருக்கிறது எனக்கு குணமாக்க முடியுமான்னு கேட்டிருக்காரு. இந்த இடம் எல்லாத்துக்கும் அனுப்பிச்சிருக்கேன் பாருங்க. உம் அவருக்கு வந்து அறிமுக வகுப்பு நடத்தலான்னு இருக்கேன். அவர் பணம் கட்டினா அறிமுக வகுப்பு நடத்துவேன். அதுக்கப்புறம் அவர் சொல்லியிருக்கேன், நீங்கள் கட்டுறதுக்கு முன்னாடியே இதை நூறு வருஷத்துக்கு தாக்கு பிடிப்பான்னு பாருங்க. அப்படி நூறு வருஷத்துக்கு இந்த நீங்கள் பண்ணுற செலவு நூறு வருஷத்துக்கு தாக்கு பிடிப்பா இருந்தால் நான் நான் க நான் சொல்கிற கட்டணத்தை நீங்கள் கட்டலாம். நூறு வருஷத்துக்கு தாக்கு பிடிக்கணும். அவர் சொன்னார், இந்த மாதிரி பக்தி மார்க்கத்தை சேர்ந்தவர் ஏதோ பண்ணியிருக்காரு. ஆனால் பக்தி மார்க்கில் இருந்து என்னத்தை நீங்கள் என்னத்தை கற்றுக்கிட்டாருன்னா நோயை வாங்கி கட்டிக்கிட்டாரு, அவ்வளவுதான். அவ்வளவுதான். இருபத்தஞ்சி வருஷம் ஏதோ பூசையில் இருந்திருக்காரு பாவம். ஏற்கனவே பழைய தொடர்பு இருப்பாருன்னு தெரியுது. இந்த பேரெல்லாம் எனக்கு வந்திருந்தது, அப்பெல்லாம் தெரியல. இப்பதான் அந்த நிறைய பேர் நினச்சிட்டு இருக்கிறாங்க, இந்த பக்தி மார்க்கத்தில் போய் கண்டதெல்லாம் பேசிக்கிட்டு ஏதோ ஒரு கோயிலை பிடிச்சிக்கிறாங்க.
ஏதோ ஒரு கிராமத்துல ஒரு கோயிலை பிடிச்சிக்கிட்டு ஏதோ ஒரு மண்டபத்தை போட்டு உட்காந்துட்டு கடவுளே தெய்வம், கண்ணே தெய்வம், எண்ணமே தெய்வம்னு ஏதேதோ பேசி மாட்டிக்கிறாங்க. எண்ணமே தெய்வம் இப்படியெல்லாம் பேசுறவங்களாம் இருக்கான். அடா திங்கிற நல்லா கொழு கொழு கொழுன்னு கோழி முட்டை மாதிரி இருந்துக்கிட்டு எண்ணம் தெய்வம் பார்த்து நிறைய பேர் ஃபோட்டோலாம் போடுறானுங்க. எனக்கு பார்த்தா எனக்கு கடுப்பாக தான் இருக்குது. பாவம் எல்லாம் மாட்டிட்டு முடிக்க போறானுங்க. நல்லா சிக்கி நல்லா மொழு மொழுன்னு உட்காந்துட்டு எண்ணமே தெய்வம் அஞ்சு நிமிஷம் கூட உட்கார முடியாதுங்க. நல்லா மொழு.
உட்கார முடியாதுங்க.
ஆமாம், அவன் கடவுளை பற்றி பேசுகிறான், எண்ணமே தெய்வம், கடவுளே தெய்வம் ஏதோ பேசுகிறேன். அதெல்லாம் இருந்துட்டு போட்டு முதல்ல மவனே ஆரோக்கியம் அந்த உடம்பு கெட்டு போகும். இப்போ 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 நான் அனுப்பிச்சிருக்க செய்தி பாருங்க. பேசினேன் இந்த மாதிரி என்ன பண்ணுறீங்கன்னு கேட்கும்போது நான் அந்த மாதிரி குரு வழிபாட்டுல இருந்து பூஜையெல்லாம் பண்ணிட்டு இருந்தேன். அதெல்லாம் ரைட்டு. இப்போ என்னென்னா வயிற்றுல கட்டி வந்துருச்சு, மாட்டிட்டீங்க. இப்போதான் தெரியும். ஆ, அப்பதான் இந்த பக்தி மார்க்கத்துல என்னன்னு தெரியும்.
<laughs>
அதனாலதான் பக்தி அந்த பக்தி மார்க்கங்கிறது என்னங்கிறது ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக அதிலேயே இருந்து எல்லாமே இயற்கையை பார்த்து கொள்ளும் நினைக்கிறது தான் பக்தி மார்க்கம். எல்லாம் அதே பார்த்துக்கும், அது அப்படியே போறது கரெக்டு. அதை விட்டு போட்டு ஆயிரத்தி எட்டு தொழில் பண்ணிட்டு இப்படி பண்ணக்கூடாது. ஆயிரத்தி எட்டு தொழில் பண்ணிக்கிட்டு இதையும் பண்ணிக்கிறது, ஆஹ் அதுலதான் மாட்டிக்கிறீங்க.
ஆமாங்க.
அப்படியே முழுமையா இருந்தீங்கன்னா நீங்க எதுக்கும் வர முடியாது. அதாவது அப்படியே இருந்து அப்படியே இருந்து அப்படியே போயிடுறது. அது அதுதான் அது வந்து அறுபத்தி மூணு நாயன்மார்கள், அறுபத்தி மூணு நாயன்மார்கள் அதெல்லாம் இருக்கட்டும், நம்ம அங்க போய் பேச தேவையில்லை.
ஆமாங்க, ஆமாங்க.
ஏன்னா நமக்கு தேவை இப்ப நாம் இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல உட்காந்துட்டு இருக்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல உட்காந்துருக்கிறேன். இப்ப என்ன பிரச்சனை, இப்ப என்ன சிக்கல், இந்த சிக்கலுக்கான நம்ம எப்படி நம்ம அறிவை பயன்படுத்தி தப்பித்துக் கொள்ள வேண்டும். அதுதான் அறிவு. அறிவு துன்பத்தை போக்கும் கருவி. அறிவு தான் எல்லாத்துக்கும் காரணமே. அதனால நமக்கு அறிவுடல் ஒண்ணு இருக்கு, மன உடல் இருக்குது, அப்புறம் உயிர் உடல். அது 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 வெவ்வேறு படிவும் போகுது, நம்ம அதை பேசலாம். அப்ப வையத்து வாழ்வாங்கு வாழ்வோம்னா எப்படி வாழ்றது? அப்ப ஒரு ஒழுக்கம், ஒழுக்கம் இல்லைன்னா ஆஹ் என்ன ஒழுக்கம்னா அனைத்துக்கும் ஒழுக்கம். சிலதுக்கு மட்டும்தான் ஒழுக்கம், சிலதுக்கு ஒழுக்கம் தேவையில்லைன்னு அவரவர்கள் முடிவு பண்ணிக்கிறாங்க. அதெல்லாம் கிடையாது. மனிதனை மேம்படுத்தாத எதுவுமே ஒழுக்கம் இல்லைன்னா அது மனதிற்கும் கேடு வரக்கூடாது, உடலுக்கும் கேடு வரக்கூடாது, யாரையும் புண்படுத்தக்கூடாது. அப்படித்தான், அதான் அது உண்மையான ஒழுக்கம். தண்ணியும் க- காயப்படுத்தக்கூடாது, அடுத்தவரையும் காயப்படுத்தக்கூடாது. அப்படித்தான் ஒழுக்கம் வரணும். இவன் என்ன வேணாலும் பேசிக்கிட்டு பண்றதெல்லாம் கிடையாது.
ஆமாங்க.
அதெல்லாம் வந்து கீழ்நிலம், கீழ்நிலை. இந்த கீழ்நிலை வந்து தனக்கு சுயநலமா என்னமோ ஒரு நிமிட இன்பத்திற்காக என்ன வேணாலும் போய் பேசுறவனா இருக்கான். ஒரே ஒரு நிமிடம் எந்த ஒழுக்கத்தையும் விடலாம்பா.
ஆமாங்க.
இப்ப மற்றதுக்கெல்லாம் ஒழுக்கம் தேவையான, அப்ப அதுக்கு மட்டும் தான் எதுக்கு ஒழுக்கம் தேவை? ஒழுக்கம்னா அனைத்துக்கும் ஒழுக்கம் தேவை. அதுக்கெல்லாம் ஒழுக்கம் தேவையில்லை, இதுக்கெல்லாம் ஒழுக்கம் தேவையில்லைன்னு இதெல்லாம் யார் முடிவு செய்யறதுன்னா அந்தந்த சுயநலவாதிகள் முடிவு செய்வது. அதனால இங்க ஆஹ் அந்த சுயநலவாதிகளை அடிச்சு நொறுக்கிறத நம்மளது. இந்த சுயநலத்தை பத்தி பேசவே கூடாது, அவ்வளவுதான். உனக்கு சுயநலம் நீ வச்சுக்கோ. அதனாலதான் இங்கே, ஏன்னா இதெல்லாம் வந்து இந்த ஆழ் மனதில் இருக்கிற அந்த அருவருப்பு, அந்த அருவ அந்த ஆழ் மனதில் இருக்கிற அருவருப்பு இருக்க சாதாரண விஷயம் இல்லை. அதனாலதான் மனம் அது செம்மையானால் ஒரு வார்த்தையெல்லாம் போடுவாங்க. என்னடா செம்மைன்னு கேட்டீங்கன்னா அந்த மனதில் இருக்கிற அவ்வளோ அருவருப்பான சிந்தனைகள் இருக்கும்.
ஒண்ணும் சகித்துக் கொள்ளவே முடியாது. அவ்வளோ நான் நான் நம்மளுடைய செயலை சிந்திச்சு பாருங்க. உங்க நம்மளுடைய செயலை நாம் என்ன கடந்த காலத்துல என்னென்ன செஞ்சிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா அத்தனை அருவருப்பா இருக்கும். சகிக்கவே முடியாது. இவ்வளவுலாம் பண்ணியிருக்கோமா நாமோ அப்படின்னு இருக்கும். சரி, அப்ப இந்த வையத்தில் வாழ்வாங்கு வாழ்பவன் வானோரையும் தெய்வத்தில் வைக்கப்படும்னா அந்த மேல்நிலைக்கு மேல்நிலையாக வைக்கப்படுவான். அப்ப இந்த பு- புத்தர் என்ன பண்ண, புத்தர் கூட மரணத்தை பத்தி சிறு சில சிந்திச்சாரு. அதனால ஓடிட்டார், காட்டுக்கு போயிட்டாரு. நம்ம என்னைக்கா இருந்தாலும் மகனை நம்மளை மாட்ட போறோம், நம்ம சொர்க்கமா நம்மளை வந்து தெரி- தெரியாம வச்சுக்கிறாங்க, சொகுசு வாழ்க்கையில வச்சிருக்கிறாங்க, ஆஹ் மரணம் நம்ம ஓய்வு வருது, ஆஹ் முதுமை வருது, சாவு வருதுன்னு எப்படி புரிஞ்சுக்கிட்டாரு, தப்பிச்சு ஓடிட்டாரு. அதுக்கு என்னன்னு காரணம் கண்டுபிடிக்கிறதுக்காக ஓடினவர் தான். அப்ப சிறு வயதிலே இந்த ஞானம் வந்துடணும். அ- அந்த அந்த அது- அந்த அதுல இருக்கிற உதாரணத்தை மட்டும் நம்ம எடுத்துக்கலாம்.
சரி. நன்றி சார்.
இந்த திருவள்ளுவர் அனைத்தும் பார்த்து ஒரு தொகுப்பு எழுதுறாரு. அனைத்தும் பார்த்திருக்காரு. ரெண்டாயிரம் ஆண்டுகளாக அவர் பல நூல்களை பார்த்திருக்காரு, நேரடி பார்த்திருக்காரு. பார்த்துட்டு தான் ஒரு தொகுப்பு எழுதுறாரு. அப்ப இந்த வையத்து வாழ்வாங்கு வாழ்பவர் வானுரையும்னா ஒரு உயர்நிலையில் வைக்கப்படுகின்ற தெய்வம். தெய்வம்னா ஒண்ணும் இல்லைங்க, தூய்மையானது, பரிசுத்தமானது, அவ்வளவுதான். அதுக்கு வேற எந்த பவரும் கிடையாது. தூய்மையா இருந்துட்டா எல்லாம் நடக்கும். என்ன தூய்மை? அப்புறம் அகத்தூய்மை வரைக்கும் அது போகுது. அகத்தூய்மைன்னா மனத்துக்கண் மாசிலன், அது அப்படி போகுது. சரி, நான் விஷயத்துக்கு வர்றேன். ஆக வையத்துள் வாழ்வாங்க எத்தனை பக்கம்? நூத்தி அறுபத்தி எட்டாம் பக்கம் மேல நீங்க பாத்துக்கோங்க. சரி. ஆ ஆ, இந்த வாழ்வாங்கு வாழ்தல் மரணமடைய மாட்டான் என்பது வள்ளுவரின் நம்பிக்கை. வாழ்வாங்கு வாழ்ந்தவன் இந்த மரணமடைய மாட்டானுக்கு வேறு உடலாக மாத்துறது. அதாவது அந்த சுவாசத்தை பத்தி ஏற்கனவே அஹ், மேலை நாட்டை சேர்ந்த மருத்துவர்கள் டாக்டர் ரிச்சர்ட் ரைமன் ஒரு பெரிய doctor Richard doctor Richard Raymond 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 டாக்டர்னு ஒருத்தர் டாக்டர், அவரு அமெரிக்காவை சேர்ந்தவர் நினைக்கிறேன். அவர் வந்து இதே மாதிரி ஆராய்ச்சி பண்ணியிருக்காரு. அவர் வந்து தன்னுடைய நோயாளிகிட்ட எல்லாம் இந்த இறந்து மூச்சு நின்று போய் இப்படிலாம் பண்ணியிருக்காரு. அவர் வந்து லைஃப் ஆஃப்டர் டெத்துன்னு ஒன்று எழுதியிருக்காரு. லைஃப் ஆஃப்டர் டெத்துன்னு, லைஃப் ஆஃப்டர் லைஃப்னு ஒன்று இருக்கு. இந்த மாதிரி நிறைய நூல்கள் இருக்கு. நீங்க அதெல்லாம் படிச்சு பார்க்கலாம். நீங்க கூகுளில் போனீங்கன்னா இந்த கா நான் அது இந்தியா கூகுளில் போய் பார்த்தீங்கன்னா லைஃப் ஆஃப்டர் டெத்துன்னு போட்டீங்கன்னா வரும். அந்த மாதிரி அந்த சிக்கல்ல மரண சிக்கல்ல இருந்து மூச்சு நின்று போய் திரும்பி வர்றது அது ஆச்சரியமா இருக்கு. அந்த மாதிரி இருக்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னா அந்த அனுபவங்கள்லாம் இருக்கு. அப்ப என்னமோ நடக்குது உள்ள. அப்ப திருவள்ளுவர் சுமார் நூ- சுமார் ஐநூறு வருடங்கள் வாழ்ந்து அ, அ, திருமூலர் சுமார் ஐநூறு வருடங்கள் வாழ்ந்திருக்க வேண்டும் என்பதற்கு சரித்திர ஆதாரம் இப்புத்தகத்தில் பக்கம் அஹ், பதினாலில் காட்டப்பட்டுள்ளது. பதஞ்சலி முனிவருடைய யோக சூத்திர சூத்திரங்களில் சூத்திரம் அஹ், பாடல் அஹ், மூணு நாற்பத்தி அஞ்சு நா- மூணாவது அத்தியாயம் நாற்பத்தி அஞ்சு நாற்பத்தி ஏழில் கூறப்பட்டதாவது. பூதங்கள் இங்க முக்கியமானது பூதங்கள். பூதங்கள் ஆற்றல், பூதங்கள் அஞ்சு பத்து பேர் ஆற்றல் தான். அதனுடைய பருட்பொருள் தன்மை, அதனுடைய கணம், அதனுடைய இதெல்லாம் இருக்கு பார்த்தீங்களா? அதான் பருட்பொருள் தன்மை, சொந்த இயல்பு, அதனுடைய சொந்த இயல்பு என்ன?
நுண் நுண்பொருள், அதாவது நு- நுட்பமான குணங்களோடு பொறுக்கப்பட்டிருந்தால் எல்லாம் சேர்ந்திருக்குது எல்லாமே. ஆக ஆத்மாவில் அனுபவத்துக்கு பொருட்டாயிருப்பதால் என்றும் இவற்றின் மீது சம்யம் செய்வதனால் பூதங்கள் வெற்றி பெறுதல் உண்டாகிறது. இது ஒண்ணும் இல்லை, அந்த இயற்கை ஆற்றல் உள்ள கொண்டு வர்றது தான். இப்படி அதுக்கு பல்வேறு அர்த்தங்கள் இருக்குது. அது இந்த பசி தாகத்தை கட்டுப்படுத்த அந்த வசியம் வசியம் வசியம்னு சொல்றான் பாருங்க. நான் ஏற்கனவே பல பழைய காணொலியில பேசியிருக்கேன். பொருள் வசியம், ஆரோக்கிய வசியம், காற்று வசியம், நீர் வசியம், நெருப்பு வசியம், இதெல்லாம் என்னன்னு கேட்டீங்கன்னா அதெல்லாம் பழக்கப்படுத்துறதுன்னு அர்த்தம். அதெல்லாம் உடம்புக்கு பழக்கப்படுத்தி ஆற்றலா மாத்திக்கிறது. அது பெரிய அஹ், இது இதுக்குதான் அந்த காலத்துல வசியம்னு சொல்லி வச்சிருந்தேன். வசியம்னா பழக்கப்படுத்துறது, நமக்கு பழக்கப்படுத்தி நமக்கு ஆரோக்கியத்தை கொண்டு வந்துடுது. காற்றை வசியப்படுத்தலாம், நீரை வசியப்படுத்தலாம், அந்த பழக்கத்துக்கு கொண்டு வர்றது. அப்படி கொண்டு வரும்பொழுது உடம்பு அதுக்கு தகுந்த வேதியியல் மாற்றம் நடக்கும். அப்ப வேதியியல் மாற்றம் நடக்கிறப்ப அந்த தூய வாழ்க்கை வாழ்றப்ப அந்த உணவு பழக்கத்திலிருந்து விடுகிறப்ப உடம்பு வந்து மேல்நிலைக்கு போயிடுது. உடம்பு கெடுக்காம இருக்கிறதா வேற ஒண்ணும் இல்லை. அந்த ஜீரண நீர் சுரக்கும் பொழுது கெடுக்காத பொருளை போட வேண்டும்ங்கிறது அறிவு. கெடுக்காத பொருளை போட்டோம்னா அஹ், உடல் வந்து எல்லாத்தையும் அதை வசப்படுத்தி நம்ம கொடுத்துட்டு போயிடும். இதான் இயற்கையின் ரகசியம். எல்லாத்தையும் நம்ம கொடுத்துட்டு போயிடும். காற்றுல இருந்து என்ன எடுத்துக்கணும், நீர்ல இருந்து என்ன எடுத்துக்கணும், வெ- வெளிச்சத்துல இருந்து என்ன எடுத்துக்கணும், வெப்பத்துல இருந்து என்ன எடுத்துக்கணுங்கிறது அது கொடுத்துட்டு போயிருது. அப்ப நீ போதையில இருந்து வந்துடுற, எங்கிருந்து வந்துடுற?
போதையில இருந்து.
ஆஹ் அதை சொல்லுங்க. உணவு போதைன்னு தைரியமா சொல்லணும். உணவு
போதைங்க.
ஆஹ் அது ஓங்கி அடிக்கணும். நீங்க எங்க வேணாலும் அடிக்கலாம், நான் தான் அடிக்கிறேன். இப்போ உணவு போதைன்னு எவன் தைரியமா சொல்றானோ அவன் தான் தப்பிக்க முடியும். ஆனா சோ- அது அதுதான் இந்த குண்டு குண்டா உட்காந்துருக்கிறது எல்லாருமே, ஆம்பளையும் பொம்பளையும் பொ- பொத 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 பொதன்னு உட்காந்துருக்கு. எல்லாம் போதையில உட்காந்துருந்தா அப்படித்தான் இருக்கு. எதுவுமே தெரியாது அவங்களுக்கு. குண்டு அது என்ன சொல்லுவாருன்னா, ஆஹ், அர்னால்ட் டாக்டர் சொல்லுவார், ஜெர்மன் டாக்டர் அர்னால்ட் டாக்டர் சொல்லுவாரு. ஆஹ், குண்டு ஒரு குண்டு குழந்தை பார், குண்டு குழந்தைன்னு சொல்லுவாரு. குண்டுன்னா ஃபேட்டி பேபின்னு சொல்லுவார், ஆங்கிலத்துல சொல்றாரு. ஒரு குண்டு குழந்தை பார்ப்பதற்கு ஆரோக்கியம் உள்ளதை போல் தெரிந்தாலும் ஆனால் அது உள்ளே அழுகி அழுகி போன பால், கெட்டு போன பாலுக்கு சமம் எழுதுவார். அதாவது குண்டா இருக்கிறதுனா இருந்தாவே என்ன அர்த்தம்? குண்டா இருந்து உப்பி இருந்தாவே அது கெட்டு போன பாலுன்னு அர்த்தம், நாத்தம் அடிக்கும்னு அர்த்தம். அதான் விஷயமே. அப்படின்னு அதை வச்சு நீ கற்பனை பண்ணிக்கிங்க. கற்பனை அப்படின்னா இந்த பூ- இந்த
மக்கள் பார்த்தா கொழு கொழுன்னு இருக்குது, குழந்தை குழந்தையாட்டு இருக்குது, கொழு கொழுன்னு இருக்குது அப்படிம்பாங்க.
அதைத்தான் அவர் சொல்றாரு, அறிவியல சொல்றாரு. அது கெட்டு போன குழந்தைன்னு எழுதுறாரு. கெட்டு போன
ஆமாங்க. கெட்டுப்போன குழந்தைங்க.
கெட்டு போன குழந்தை. அது இன்னொரு உதாரணம் சொல்றாரு. எப்படி பால் கெட்டு போனா பொற பொற பொறன்னு மேல ப- உப்புதோ அந்த மாதிரி கெட்டு போனதுன்னு அர்த்தம். எவ்வளவு ஆள இதுக்கு மேல எவ்வளவு அப்பவே சொல்லியிருக்காரு, இது கெட்டு போன குழந்தைடா அப்படின்ட்டாரு.
விவரிக்க முடியாதுங்க.
அஹ் விவரிக்க இதுக்கு மேல விவரிக்க அப்புறம் அழகா உதாரணமே எடுத்து காமிச்சிட்டாரு.
இதுக்கு மேல விவரிக்க முடியாதுங்க. ம்.
கெட்டு போன பால்னா அழுகி போச்சு, நாத்தம் அடிக்கும், அதுதான்டா அப்படின்ட்டாரு.
ஆமாங்க.
இது வேற அது டீகாய்டு மில்க்குன்னு சொல்லிட்டாரு. ஃபேட்டி, அதாவது fatty baby is a like a pound of flesh of decayed milk. Decayed மில்க்னாவே கெட்டு போன பால் அப்படின்ட்டாரு.
கெட்டுப்போன பால்னா அப்புறம் அவ்வளவுதான் அது. சரி, முடிஞ்சு போச்சா? ஆக அதிலிருந்து அனிமா பாருங்க, இந்த மாதிரி உடம்பை சுத்தப்படுத்த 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 அனிமா, அதிலிருந்து அனிமா முதலாகிய அஷ்டமா சித்திகளும் காய சம்பத்தும் உடலின் தன்மைகள் ஆஹ், தாக்க தாக்கப்படாமையும் உண்டாகின்றன. அதாவது அனிமா சித்தி, அனிமா ல- இன்னொன்று இருக்குது, அனிமா லஹிமா அப்படின்னு எட்டு வகையான தன்மை இருக்கு. இந்த சிறப்பு தன்மைகள், பசியப்படுத்துற தன்மைகள். இந்த பசித்தாகத்தை கட்டுப்படுத்திட்டு இந்த காட்டிலேயே வாழ்ந்துட்டோம்னா மற்ற சக்தியில மெல்ல மெல்ல வர ஆரம்பிச்சிடும், அது புரிய ஆரம்பிச்சிடும். ஆனா இந்த லைனுக்கு வராதவங்க இந்த இந்த சாதாரண புலன் புலனில் இருக்கிறவன் இந்த பகுத்தறிவை தாண்ட அந்த முண்டங்களுக்கெல்லாம் தெரியாது. அது சோத்து முண்டங்கள் அதெல்லாம். இந்த புலன்களை பிரிச்சு பேசிட்டு இருக்கிறவன், இந்த பக்தி மார்க்கத்திலே கிடக்கிறவன், அதவே கி- கி- கிண்டல் அடிக்கிறவன், இவடெல்லாம் யாருன்னு கேட்டீங்கன்னா எதையுமே கிண்டல் அடிக்கக்கூடாது. இருக்கிற அறிவியல் என்னன்னு பார்க்கணும். அந்த அறிவியலை புரிஞ்சுட்டு அது இவ்வளவுதான் இருக்குன்னு அதை விட்டு போட்டு வந்துடணும். அதை விட்டு போட்டு அதை கிண்டல் அடிக்கக்கூடாது. நீ வந்து நீ சோத்து முண்டமா உட்காந்துருக்கிற, நீ நீ வ- எதையும் உற்பத்தி பண்றது இல்ல. சோத்து முண்டங்கள், புலன்கள், புலன்களுக்கு வேலை கொடுக்கிற முண்டங்கள், நாக்குக்கு வேலை கொடுக்கிற முண்டங்களை பூரா சொல்றதை ஏற்றுக்கொள்ள முடியாது. நாக்குக்கு வேலை கொடுக்குறது, நாக்கு சுவைக்கு அடிமையா இருக்கிற முண்டங்களுக்கெல்லாம் அப்படி பார்த்தீங்கன்னா இந்தியாவில் ஒருத்தருங்க அந்த தகுதி கிடையாது. இந்தியாவில ஆஹ் அப்புறம் என்ன நீங்க அப்புறம் அவன் சொல்றதே அவன் பெரிய போ- அவன் கடவுளே ஆனாலும் போடான்ட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான்.
இல்லைங்க, இல்லைங்க. ஒருத்தர் கூட.
வள்ளுவர் அப்படிதான் சொல்லுவாரு, இந்த நாக்குக்காக பேசுறான் பாருங்க அப்படிம்பாரு. நீ ஏன் ஆ- ஆ- ஆவி அந்த மாடுன்னு ஒண்ணு சொல்லுவாரு. மாடுன்னா ஆன்னு சொல்லுவாங்க. ஆ ஆவின், ஆவின்னா மாடுன்னு சொல்லுவாரு. ஆவினுக்காக நீங்க நீர் இறப்பினும், நீர்னா மாடு, என்னோட மாட்டுக்கு தண்ணி கொஞ்சம் வேணுங்கிறதுக்காக நீங்க இறந்தாலும் கூட நீங்க நாவிற்காக இறக்குற பாருங்க, நாவு ஆவு நாவுன்னு இப்ப பேசுவார். இந்த நாவிற்காக இறக்குறீங்க பாருங்க, அதை விட கேவலமானது எதுவும் இல்லைம்பார். இதை உதாரணத்துக்கு எழுதுவார். நீங்க மாட்டுக்காக நீர் கேட்கலாம், ஆனால் நாவுக்காக சுவைக்காக இறங்கி பேசுற பாருங்க. இன்னைக்கு அத்தனை பேரும் அப்படித்தான் புலன்களுக்காக தான் பொய் பேசுறது. புலன்களை புலன் புலன்களை பேசி உங்களை தூண்டி விடுறது உங்களை.
அதானுங்க.
இங்க நம்ம கிட்ட வேலை நடக்காது. நம்ம கிட்ட இங்க நாம வந்து இங்க நம்ம மூணாம் அறிவுக்கு வேற இங்க புலன்களை ப ப- பயனற்றுறதுங்கிற, ஏன்னா இலக்கு கிடையாது.
ஆமாங்க, ஆமாங்க.
கண்ணு நாக்கு மூக்கு ப- ஐம்புலனுக்கு என்ன இலக்குன்னு சொல்லுங்க.
அது எதுவும் இல்லைங்க. ஒரு அனுபவிக்கிறது தானேங்க. வேற என்ன இருக்குங்க அதுக்கு?
அப்புறம் என்ன அப்புறம் என்ன இதைத்தான் வள்ளுவர் சொல்லுவாரு, கோளில் பொறியில் குணமளவே எழுதியிருப்பார்.
கெடுதல் பண்றது தானேங்க.
நீங்க அதெல்லாம் எடுத்து எடுத்து பிரிச்சு பிரிச்சு படிச்சா தான் புரியும். இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பாடத்துல கிடையாது, நீங்களா திருக்குறள் எடுத்து படிச்சா தான் பொருள் புரியுமே தவிர இந்த இந்த புத்தகம் மட்டும் அல்ல, இந்த மாதிரி நிறைய நீங்க எடுத்து கம்பேர் பண்ணணும்,
சரி.
அப்பதான் புரியும். இந்த ஒரு புத்தகம் மட்டும் இல்லை, ஆனா இந்த புத்தகம் அடிப்படை விஷயங்கள் எல்லாம் உள்ள கொண்டு வந்திருக்காரு. நீங்க கூடுதலா அந்த இலக்கியத்தை படிச்சாதான், இலக்கியம்ங்கிறது அறிவியல், முழுக்க முழுக்க அறிவியல். சங்க இலக்கியங்கள் முழுக்க முழுக்க அறிவியல், எல்லா நூல்களும் அறிவியல் தான். அதை நம்ம ப முதல் அரு- அந்த அதுல இருக்கிற சொல்லப்பட்டதை நம்ம நடைமுறைப்படுத்தி பார்க்கணும். த- தனிப்பட்ட முறை நடைமுறைப்படுத்தி பார்க்கறப்போ நமக்கு எந்த பிரச்சனையும் வராது. ஆனா அந்த அந்த நடைமுறைப்படுத்துறப்போ நமக்கும் பிறருக்கு கேடு வரக்கூடாது, அதான் பிரச்சனை.
இப்ப நம்ம கடைப்பிடிக்கிறோம், எந்த செலவும் வரக்கூடாது. பாத்துங்க, அதுல செலவும் வரக்கூடாது. அங்க மாட்டிக்குவாங்க எல்லாரும். நாம ஒரு நம்பிக்கையை பின்பற்றோம்னா அது நமக்கு செலவு வைக்கக்கூடாது. எது வைக்கக்கூடாது?
செலவு வைக்கக்கூடாது.
மொட்டை போடுறது திருப்பதி போனா ரெண்டாயிரம் வேணும். அது பேச மூடிட்டு இங்கே நூறு ரூபாய்க்கு மொட்டை போட்டு போயிடலாம்ல.
ஆமாங்க, ஆமாங்க.
எவ்வளவு ஒரு அக்கிரமம் பாருங்களேன். ஆ, அப்ப ரெண்டாயிரம் வந்து எவ்வளவு ஆணவம் பாருங்க. ஆ? சரி,
நீச்சல் அடிக்கணும்னா நீச்சல் குளத்து குளத்துக்கு போய் தான் கத்துக்கணுங்க ஐயா. வீட்ல இருந்து கத்துக்க முடியாதுங்களாமா. அங்க போய் பகவான தரிசனம் பண்ணாதான் அந்த இடத்துக்குன்னு ஒரு வைப்ரேஷன் இருக்குங்களாமாங்க. அத போய் நம்ம உள்வாங்கிட்டு வரணுங்களாமா.
அதை தான் இந்த அயோக்கியர்கள் பண்றக்கூடிய வேலை. அதான் இந்த புரோக்கர் பண்ற வேலை. யார் பண்ற வேலை? புரோக்கர்ஸ்.
ஆன்மீக சுற்றுலா.
அது அது புரோக்கர், அதெல்லாம் பேரு புரோக்கர்னு பேரு. யாருங்க? புரோக்கர்னா தரகர்னு பேரு. அந்த தரகரோட வேலை என்ன? புலன்கள் வேலை கொடுத்து உன்னை கொள்ளையடிக்கிறத வேலை. கமிஷன், அதுதான் அவனுடைய புரோக்கர்.
ஆமாங்க. அதுல மாட்டிக்கிறாங்கல்லங்க. அதுல.
ஆமா, ப்ரோ, அதுல புரோக்கரேஜ் தான். ஆக இ- இ- நீங்க இதுல எதுல வராதுன்னு கேட்டீங்கன்னா அந்த அடிநிலையில வருது. அஹ் மூன்றாம் மனநிலையில வராது, அந்த முதல் மனநிலையில வந்துருது. முதல் நிலையில உங்களை உங்களை ஏமாத்தணும்னா அந்த முதல் நிலை தானே பேச, நீங்க அதுல தானே இருக்கிறீங்க.
ம்.
நீங்க நான் மூன்றாம் நிலையை பத்தி பேசுறப்ப நீங்க மு- முதல் நிலையில உட்கார்ந்துருக்கிறீங்களா? உங்களை உங்களை மடக்கிறது அதுல தானே. நீ நீ அப்ப மனம்னு ஐந்து இருக்குது பேசுறது இல்ல.
ஆமாங்க, ஆமாங்க.
மனம் மூன்றுக்கு அப்புறம் நாலுக்கு அப்புறம் அஞ்சு இருக்குன்னு யாரும் பேசுறது இல்லையே. அது பேசுங்க, பேச மாட்டாங்க. தெரிஞ்சா தானே பேசுவீங்க.
ம்.
என்ன பிறக்க பிறவி நோயவே தே- பிறவி நோய் பொருள் தேடுதலும் நுகருதலும் இன்ப துன்பத்தில் இருக்கிற நீயே அப்ப ரெண்டாம் படி பத்தி எப்படி உன- உனக்கு அந்த அந்த அறிவே இல்லாத பொழுது, அந்த கல்வி இல்லாத பொழுது என்ன பண்ணுவீங்க? அங்கதான் நீங்க எல்லாம் மாட்டிக்கிறீங்க. எல்லாருமே மாட்டிக்கிறது அங்கதான். அந்த முதல் நிலையிலே மாட்டிக்கிறது. மொத்தமே நூறு பேரும் அந்த முதல் நிலையிலே இருந்துட்டு இருப்பான். முதல் நிலையிலே இருந்துகிட்டு இருக்கிறான்.
இருக்கிறாங்கங்க.
அப்புறம் அந்த கூட்டத்துல உட்காந்துட்டு அவங்ககிட்ட எப்படி எதிர்பார்க்க முடியும்? அவனுக்கே வெளியே போக தெரியாது, உனக்கு எப்படி வெளியே விடுவான்?
ம். ஆமாங்க, ஆமாங்க.
அவனுக்கே வெளியே போக தெரியாதவன் அவங்ககிட்ட போய் கேட்கறது.
ஆமா.
நான் ஏற்கனவே பேசி குருடங்கிட்ட போய் வழி கேட்கிற மாதிரி.
ஆமாங்க. அப்படித்தாங்க, அப்படித்தாங்க.
ஏன் கடவுள் இருந்த இடத்திலே சொல்லு, இருந்த இடத்துல இருந்து கடவுளை வணங்க முடியாதுன்னா கேட்கறேன். எவ்வளவு ஒரு பொய் பாருங்களேன். ஏ, நீச்சலுங்கிறது வேற.
பொய் அதாங்க.
நீச்சல் அது ஒவ்வொன்றே அதை அதை கம்பேர் பண்ண முடியும். இது வந்து மனதோட தொடர்புடையது. என்னது?
ம். மனதோடு தொடர்புடையது.
அப்ப நினைச்ச நீங்க சூரியனை பார்க்கலாமே. இப்படி நினைச்சீங்கன்னா கண்ணை மூடுனா சூரியனை பார்க்க, கண்ணை மூடுனா சந்திரனை பார்க்க, எதை நட்சத்திரத்தையே கண்ணை மூடிட்டு பார்க்கலாமே. அப்ப இந்த மனதோட தொடர்புடையதுக்கு இருந்த இடத்துலயே பார்க்கணும். என்னது?
இருந்த இடத்திலேயே பார்க்கணும்.
அதுதான். நீ உடற்பயிற்சி, கைகால் பயிற்சி, கராத்தே பயிற்சி, கத்தி சண்டை பயிற்சி, அது வேற. ஐயோ, அது பொருளால பார்க்கக்கூடியது, கண்ணால் பார்க்கக்கூடியது. அதெல்லாம் வந்து கண்ணால் பார்க்கக்கூடியது, அது பார்க்க அது வேற. நீ அதை போட்டு முடிச்சு போடுற, இப்படித்தான் ஏமாறுறது. ஐயோ, இது மனம் சம்பந்தப்பட்டதுடா முண்டோன்னு கேட்கணும். என்னது?
சரிங்க. மனம் சம்மந்தப்பட்டது.
ஆஹ் மனம் சம்பந்த நீங்க கே உங்களுக்கு மனம்னே என்னன்னு தெரியும், அவங்ககிட்ட போய் மாட்டிக்கிறீங்க. அந்த முண்டத்துட்டு போய் மாட்டி, அந்த சோத்து முண்டத்திலையும் மொட்டை போடுற முண்டத்திலையும், அங்க போய் கோயிலுக்கு போனா பு- புடலங்காய் கிடைக்குன்னு சொல்ற முண்டத்திட்டு மாட்டிக்கிறது. அங்க போய் விளக்கு போடு, நெய் போடு, அதை போடு, இதை போடு, அடடா சொல்லக்கூடிய இது எல்லாமே வந்து பரிகாரம் பண்ணே தவிர கடவுளை எவனும் காட்டுறதில்ல. பரிகாரத்தை தான் சொல்றான். என்னது?
ஆமாங்க, ஆமாங்க. அந்த கோயிலுக்கு போங்க.
எவனாலையும் கடவுளை எவனாலையும் கடவுளை காட்டவே முடியாது. பரிகாரத்தை பரிகாரம் தான் நோக்கமே. பரிகாரத்தை சொல்றவன் என்ன தெரியுமா? இந்த கடவுள் நம்பிக்கை இல்லாதவன் பரிகாரத்தை சொல்லுவான். எல்லா பூசாரிக்கும் பரிகாரத்தை தான் சொல்லுவான். என்னது?
ஆமாங்க.
அப்ப எதை காட்டுறதில்ல, அவன் பரிகாரத்தை பண்ணாதான் அவனுக்கு பணம் வரும்.
ஆமாங்க.
அப்ப இதுல இருந்தே தெரிஞ்சுக்கோ. அப்ப மனம் என்பது அப்படி இல்லை. அப்ப நினைத்தால் காட்சிங்கிறான், நினைத்தால் முக்திங்கிறான். அது என்ன அர்த்தம் அதுக்கு பேரு?
அது தெரியாதுங்க. அத பத்தி பேச மாட்டாங்க. அது வேற நிலைக்கு போயிட்டாங்க. அவங்கெல்லாம் வேண்டாம். இப்ப நமக்கு இது தேவை அப்படின்ட்டுருவாங்க.
அதுதான். அதனாலதான் அந்த அந்த நினைத்தால் முக்தி, நினைத்தால் காட்சி அப்படின்னு சொல்றான் இல்லையா? நினைத்தால் காசி நினைத்தால், அஹ் மீ- அப்புறம் மதுரையை நினைத்தால் அப்படின்னு சொல்லுவானுங்க இல்லையா? அப்ப நினைத்தால் மோட்சம், நினைத்தால் காட்சி. அங்கதான் இங்கதான் நம்மளை ஏமாத்துறதுக்கு இந்த கூட்டம் இருக்கு. இதுல இருந்து நம்ம ஒளிஞ்சிடணும், அந்த பக்கம் போகவே கூடாது. ஏன்னா நமக்கு அந்த நாலு நிலை இருக்கு. ஏற்கனவே நாலு நிலையை பத்தி பேசியிருக்கோம். ராஜயோகம், கர்மயோகம், பக்தி யோகம். முன்னாடி பக்கத்து பார்த்தீங்கன்னா அதை சொல்லியிருப்போம். முன்னாடி பக்கத்து பார்த்தீங்கன்னா ஆஹ், சொல்லியிருப்போம். அது முன்னாடி சொ- போயிருக்கும். ரைட், இருக்கட்டும். அப்புறம் பரவாயில்ல, மே- பேசி முடிச்சுக்கலாம். அப்ப இந்த பூதங்களை கட்டுப்படுத்துறதெல்லாம் இதுதான். பூதங்களை வேணும் இல்லை, இயற்கை சக்தியை கட்டுப்படுத்துறது தான். அதிலிருந்து அஹ், அனிமா முதலிய அத்தமா சித்திக்கும் காய சம்பத்தும் உடலிய தன்மைகள் தாக்கப்படாமையும் உண்டாக்குகின்றன. இதனால நமக்கு ந- தீமை வராது, நன்மை வர்ற மாதிரி மாத்துக்கிறது.
சரி.
சரி, கண்ணுக்கு இனிய உருவம், அழகும் பலமும் வைரத்தை போன்ற கெட்டியான உடற்கட்டும் காய சம்பத்து அந்த இந்த ந- நன்கு சுத்தப்படுத்த சுத்த சுத்தப்படுத்த உடம்பு வஜ்ரமாகிறதுன்னு நமக்கு தெரியுது. நல்லா கெட்டியாயிக்குது. எந்த பொருளையும் தூக்க முடியும். இருபது கிலோ தாராளமா தூக்கலாம். நான் தூக்கிட்டு பல முறை போயிருக்கேன். அதெல்லாம் நல்லா தெரியுது. சரி, நடிகர் ரஜினிகாந்த் குருவான பாபா ஒரு தமிழர் என்றும் இரண்டாயிரம் ஆண்டுகள் இன்னும் இரண்டு ஆயிரம் ஆண்டுகளாக இரண்டாயிரம் ஆண்டுகளாக இன்றும் இமயமலையில் வாழ்ந்து வருகிறார் என்று கூறு என்று நூல்கள் கூறுகின்றன. அதாவது இதுக்கு என்ன அர்த்தம் கேட்டீங்கன்னா, மறைந்து வாழும் சித்தர்கள் தக்க தருணத்தில் மனித சமுதாயத்தை யார் மூலமாக திருத்தி நல்ல வழியில் செலுத்துவார்கள் என்று சுவாமி விவேகானந்தர் தன்னுடைய பக்கத்தில் சொல்லியிருக்கிறார். அதாவது அஹ், இது எப்படி ஏதோ ஒரு வகையில சித்தர்கள் வந்து வெளிப்படுத்துவாங்க அப்படிங்கிறாரு.
சரிங்க.
அதை நம்ம போக போக தான் புரிந்து கொள்ள முடியும். எந்த சித்தர் யாரு எந்த பருவத்துல எங்க போகுது அது ஒண்ணுமே சொல்ல முடியாது. நம்ம அது எங்க வருது, எந்த இடத்துல தோன்றுதுன்னு ஒண்ணும் சொல்ல முடியாது. இதைத்தான் சொ- இதைத்தான் என்ன சொல்லுவாங்க, பூச்சியத்துக்குள்ள வேண்ட உருவாகலாம். இப்ப என்ன சொல்றாங்கன்னா விஞ்ஞானிகள் என்ன சொல்றாங்கன்னா, வெற்றிடம்ங்கிறது உண்மைதான். அந்த வெற்றிடத்துல திடீரென்று சில சக்திகள் தோன்றி மறைகின்றன. அந்த சக்தியை வந்து மிகப்பெரிய வேலையெல்லாம் பண்ணுதுங்கிறாங்க. வெற்றிடம்ங்கிறது ஒரு ஆற்றல் தான், அதுல கூட சக்திகள் தோன்றி தோன்றி மறைகின்றன அப்படிங்கிறான். திடீர்னு தோன்றுது, திடீர்னு மறைஞ்சிருது, அது வெற்றிடம் சொல்ல முடியாதுன்னு அது வந்துட்டு வந்துட்டு போயிட்டு இருக்குதுங்கிறான். இப்ப அதுதான் சொல்றாங்க. இப்ப வெற்றிடத்திற்கும் ஆற்றல் உண்டுங்கிறாங்க. வெற்றிடத்துக்கும் ஆற்றல் உண்டு. பூச்சி, அது பேர் பூச்சியம்.
ஆ சரி.
ஒண்ணும் இல்ல, பூச்சியத்துக்கும் சக்தி இருக்கு, அதுக்குள்ளேயும் சில ஆற்றல் இருக்குதுங்கிறாங்க. அதுலயே ஆற்றல் மறைகிறது, அதுல நெகட்டிவ் பாசிட்டிவ் எல்லாம் இருக்குன்னு சொல்றாங்க. அப்ப கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா எல்லாமே ஆற்றலோடு தான் இருக்கிறதுன்னு தெரிஞ்சு போச்சு.
அப்ப அந்த ஆற்றலை நம்ம இழுத்துக்கிறதான் வேலை. அதுதான் இந்த வசியம் வசியம் வசியங்கிறது. இதோட நிறைவு செய்யறோம். ஆக மறைந்து வாழும் சித்தர்கள் தக்க தருணத்தில் மனித சமுதாயத்தை யார் மூலமாக திருத்தி நல்ல வழியில் செலுத்துவார்கள் என்று விவேகானந்தர் கூறுகிறார். இதை நீங்க தான் புரிஞ்சுக்கணும். நமக்கு என்னன்னு யார் வருவாங்கன்னு எனக்கு தெரியல. ம். ஐந்தறிவுடன் அஹ், பிறந்த மனித குழந்தை ஆறாவது அறிவையும் கடந்து ஏழாவது அறிவை எட்- அஹ், அடைய படிப்படியாக முயற்சிப்பதுதான் உண்மையான கல்வி. இதற்கு வயது ஒரு தடையில்லை. மீண்டும் சந்திப்போம். அதாவது இப்ப இது இது பாத்தீங்கன்னா இந்த படிப்படியா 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 வரணும். நீங்க அதுல முதல் நிலையில உட்காந்துட்டே பேசிட்டு இருக்கிறீங்க. அடுத்தபடி என்ன, அடுத்த கடவுளுக்கு பக்தி மார்க்கு அடுத்தபடி என்னன்னு கேட்டு பாருங்க, சொல்ல மாட்டான் எவனுமே. பக்தி மார்க்கத்துக்கு அடுத்தது என்னன்னு கேட்டா சொல்ல மாட்டான். ஏன்னா அவன் சொல்ல மாட்டான். யார் சொல்ல மாட்டான்? அவனுக்கு அவனுக்கு அவன் அவனுக்கு தட்டில் காசு கொடுக்காது. கர்மம் போனதுக்கு அப்புறம் கர்மத்துக்கு அப்புறம் நாம கர்மத்துக்கு அடிப்படைங்கிற நம்ம எல்லாமே கர்மம்ங்கிற கர்மம் நம்ம வந்து கர்ம வினைன்னு சொல்றோம் இல்லையா?
ஆமாங்க.
சரி, கர்மத்துக்கு அடுத்ததுக்கு அடுத்தது என்ன சொல்ல மாட்டான். இப்ப ஞானத்துக்கு அடுத்தது என்ன?
ஞானமா இருக்குன்னு சொன்னா ஞானத்துக்கு போயிருவோமுங்க. அப்புறம் அங்க போமாட்டோமுங்க.
ஆஹ் ஆஹ் இப்படிதான் இப்படித்தான் இந்த ஏமாற்று பிழைக்கிறது. அதனால நமக்கு நேரடியா விஷயத்தை எடுத்து இது வந்து தனி மனிதனா உணரணும். ஏன்னா இங்க தனித்துவம் தனி ச அஹ் தனி தத்துவத்தை அடிப்படையாக கொண்டது. இது ஒவ்வொரு மனிதனும் தனித்தன்மையானவன்கிறத விஷயம் வாப்பா. அப்ப யார்கிட்டயும் நீங்க போக தேவையில்லை. நீங்க அதற்கான நூல்களை நீங்க படித்தால் போதுமானது. அதற்கான நூல்களை
படித்தா போதும்.
அவ்வளவுதான். அதுக்கு தான் எல்லாமே இருக்குதே. மீண்டும் சந்திப்போம். நன்றி.